Welcome to 2T's World. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பொரி வறுத்தது. இந்த ஸ்நாக்ஸ் பிடிக்காதவங்க இருக்கவே முடியாது. இதை என் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேனில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இந்தளவாவது பொரிக்க எண்ணெய் ஆட் பண்ணால் தான் கொஞ்சமாச்சும் நல்லா இருக்கும். இதில் வந்துட்டு கடுகு, அதே போல் பொரிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கடுகும் ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். ஸோ அதனால் நான் ஒரு ஹாஃப் ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே ஒரு 1/4 ஸ்பூன் தான் ஆட் பண்ணுவேன். இதுக்கு வந்து ஹாஃப் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இடித்து வச்ச பூண்டு, பச்சை மிளகா ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். நாங்கள் பார்த்திங்கன்னா வரமிளகா போட்டு தான் பருப்பு வறுப்போம் நார்மலாக. பட் என்னோடய ஆஃபீஸ் கொலீக்ஸ் பார்த்திங்கன்னா நார்த் இந்தியன்ஸ் வந்து இந்த மாதிரி க்ரீன் சில்லி போட்டு பண்ணி கொடுத்ததுலேருந்து க்ரீன் சில்லி எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அந்த டேஸ்ட். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் அவங்க நல்லா இதை பொரிய வச்சுருவாங்க இந்த ஆயில்லையே. அந்த பொரியோடு சேர்த்து இந்த பச்சை மிளகாயும் சாப்பிடுவாங்க. நம்மளால் அது முடியாது. நான் வந்து பச்சை மிளகாயில் இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டேன். அந்த ஃப்ளேவர் மட்டும்தான் இருக்கும், காரம் இருக்காதுங்கிறதுனால அடிஷ்னலாக 3 வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இதில் ஒரு ஐட்டமை கூட நம்மளால் ஸ்கிப் பண்ணவே முடியாது. பொரி வறுக்கிறதுக்கு எல்லாமே ரொம்பவே யூனிக் அண்ட் டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா இப்போ இது எல்லாத்தையும் வறுபட்டு எடுத்துக்கலாம். இதில் இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான இன்க்ரீடியன்ட் இருக்குது. அது இல்லாமல் பொரியை வறுக்கவே மாட்டோம் நாங்கள். பட் அது ஏன் நான் இனிஷியலே சேர்க்கலை அப்படின்னா இது எல்லாம் ரோஸ்ட் ஆகிறதுக்குள்ளே அது பேர்ன்ட் ஆயிரும். அதனால தான் நான் ஆட் பண்ணலை. இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நல்லா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மஞ்சள் தூளோட ஃப்ளேவர் பார்த்திங்க அப்படின்னா அந்த பொரியில் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நான் ஃபஸ்ட்டே போட்டேன் அப்படின்னா டோட்டலாக இது வந்து ஒரு மாதிரி கருகுன மாதிரி ஆகிடும். அதனால தான் எல்லாம் வறுத்ததுக்கப்புறம் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் ஆயிலே ஆட் பண்ணிங்கன்னா தான் இதோட கலர் பார்த்திங்கன்னா பொரியில் வந்து நல்ல ஒரு ரிஃப்ளெக்ட் ஆகும். நீங்கள் அதுக்கப்புறம் ஆட் பண்ணிங்கன்னா அந்த கலர் பிடிக்காது. இப்போ வந்து நம்ம பொரி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 கப் பொரி எடுத்திருக்கேன். பொரி ஆட் பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா அடுப்பை ஒன்று சிம் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா பேனை வந்து அடுப்புலேருந்து இறக்கி வச்சுட்டு கூட நீங்கள் எல்லாம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் மேலே ஏற்றிக்கலாம். நீங்கள் வந்துட்டு சம்டைம்ஸ் அடுப்புலேயே வச்சு பண்ணும்போது அடியில் இருக்க பொரியெல்லாம் கருகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பொரியை வந்து அதை கொட்டுறதுக்கு முன்னாடி ஸோ கொட்டிட்டு அந்த மஞ்சத்தூளோட அந்த எண்ணெய் அந்த எல்லாமே பார்த்திங்கன்னா எல்லா பொரியிலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். எனக்கு ரொம்ப பிடிச்ச ஸ்நாக் பார்த்திங்க அப்படின்னா பொரி. அதுவும் வறுத்த பொரினா அவ்வளோ பிடிக்கும். இன்னொரு டைப் ஆஃப் பொரியும் பண்ணுவோம், இந்த தேங்காய் எண்ணெய் மிளகாத்தூள் போட்டு சாப்பிட்றது. பட் பொரி எப்படி கொடுத்தாலும் நான் சாப்பிட்ருவேன், எனக்கு அவ்வளோ பிடிக்கும். உங்களில் யாருக்கெல்லாம் பொரி ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்போல்லாம் பார்த்திங்க அப்படின்னா அந்த ஈவினிங் படம் போடும்போது 6 மணிக்கு இந்த வறுத்த பொரி எடுத்து வச்சுட்டு, அப்போல்லாம் பெரிய ஸ்நாக்ஸ் பேக்கரி இதெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்நாக்ஸே ஒரு பெரிய ஹாப்பினஸ் கொடுக்கும். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா வறுபட்டுருச்சு. பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. கருவேப்பிலை பார்த்திங்களா, க்ரஷ் பண்ணும்போது எந்த அளவுக்கு மொறு மொறுன்னு இருக்குது. தூக்கி போடவே வேண்டாம், நீங்கள் இந்த கருவேப்பிலை எல்லாமே சாப்பிட்டுடலாம். ப்ளஸ் பொரி கூட பாருங்கள், நல்லா பவுட்ரு ஆகிற அளவுக்கு நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் எந்த மாதிரி மெத்தடில் பொரி வறுப்பீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான், என்னோடய ஸ்டைலில் வறுத்த பொரி ரெடி ஆகிடுச்சு. நான் சாப்பிட போகிறேன். உங்களில் யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.